நேர்ல கூப்பிட்டு போட்டோ எடுக்க தெரிஞ்ச முதல்வருக்கு போலீஸை வச்சு பாதுகாப்பு கொடுக்க தெரியலையா? இல்ல வெட்டின ஜாதி ஓட்டுகளை வாங்க ஸ்டாலின் நடத்துற நாடகமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில பள்ளி மாணவன் சின்னதுரைய வீடு புகுந்து ஜாதி வெறி பிடிச்ச சக மாணவர்கள் அருவாளால வெட்டினாங்க. சின்னதுரையும் அவனோட தங்கச்சியும் வெட்டப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்குச்சு. ஆனா சமூக நீதி பேசும் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு போக போக தான் தெரிஞ்சிச்சு. நல்லா படிச்சு பன்னெண்டாவதுல நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுத்ததால வேற வழியே இல்லாம வர வச்சு வாழ்த்தினாரு ஸ்டாலின். பாதிக்கப்பட்டவர்களை பாராட்டுறதோடு நிறுத்திக்கிட்டு குற்றவாளிகளை தப்பிக்க செய்யும் ஜாதி அரசியல் திமுகக்கு கைவந்த கலையாச்சே. இப்போ ரெண்டாவது முறையா மாணவன் சின்னதுரைய அஞ்சு பேர் கொண்ட கும்பல் வர வச்சு கொடூரமா தாக்கியிருக்காங்க. தாக்குதலுக்கு கதை எழுதி வரும் காவல்துறையை வச்சு மொபைல் ஆப் அது இதுன்னு அளந்து விடுறாங்க. ஏற்கனவே பாதிக்கப்பட்ட சின்னதுரைக்கு பாதுகாப்புக்கு போட்ட போலீஸ் அப்ப மட்டும் யார் சொல்லி காணாம போச்சுன்னு தெரியல. நாளும் கொலைகளா நடக்கும் திருநெல்வேலியில அஞ்சு வருஷத்துல இருநூத்தி எண்பத்தஞ்சு கொலைகள் நடந்திருக்கு. அதுல அறுபது இளம் சிறார்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னு ஆர்டிஐ சொல்லுது. அப்பாவு என்னடானா அப்படி எதுவும் நடக்கவே இல்லைன்றாரு. பட்டியலின மாணவனை பாதுகாக்க துப்பில்லாத முதல்வருக்கு பெரியார் அம்பேத்கர் பேரை சொல்ல என்ன தகுதி இருக்கு? இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.